வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய நாள்காட்டி வரிகள். வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் நேர்மையை மட்டும் பின்பற்று என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். இறையுணர்ந்து அறமாற்றி எல்லோரும் வாழ்ந்தால் ஏழ்மை ஏது, பஞ்சமா பாவங்கள் ஏது, குறையறிவால் எழுகின்ற குற்றங்கள் ஏது, கோவில்கள் அனைத்தும் தவம் பயில தத்துவங்கள் கற்க முறையாக திருந்திய நற்கலாச்சாலைகளாம் மொழி நாடு பொருள் துறையில் பகை பிணக்கு போர் அச்சம் இவை ஏது, சிறைச்சாலை விலங்கினங்களுக்கு கூட வேண்டாம் சிந்தனையும் சிக்கனமும் சீர்திருத்தம் ஏற்போம் என்று சாமிஜி ஒரு பாடல சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல வான்காந்த களம் என்பது உலகில் வாழ்ந்தவர்கள் செத்தவர்கள் அனுபவங்கள் உன் உடலோடு உயிர் செயல்களோடு விளைவுகள் அனைத்தையும் கூட்டி தன்னகத்தை வைத்திருந்து தக்கபடி உயிர் வகைக்கு வழங்கி ஆற்றும் மேன்மையினை அறிந்ததனால் மிக விழிப்பில் அறத்தொண்டில் நிறைவாய் உள்ளேன் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்காங்க. நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் நேர்மையை மட்டும் பின்பற்று. இந்த வான் காந்தத்துல இருந்து நமக்கு அவ்வப்போது நம் உடல்ல இருக்கக்கூடிய அந்த காந்த சக்தியினுடைய தன்மைக்கு ஏற்றாற்போல வான்காந்தத்திலிருந்து நமக்கு வான்காந்த அலைகள் நமக்கு வந்து கொண்டே இருக்கு. சாத்விக அலைகள், ரஜோ அலைகள், தமச அலைகள் என்று தாமசம் என்று மூன்று விதமான காந்த அலைகள் வான் காந்தத்துல நிரம்பி இருக்கு. நம் உடல்ல இருக்கக்கூடிய சக்தி அது வான் காந்தத்திலிருந்து வரக்கூடிய சக்தியோடு இணைந்து ஆற்றுல நீர் எப்படி வேகமாக போய்கொண்டு இருக்கோ, அப்போ ஒரு செகண்டுக்கு மைக்ரோ செகண்டுக்கு முன்னாடி பார்த்த அந்த நீர் அது கடந்து போயிடுது. அதுபோல நம் உடல், உயிர், மனம், அறிவு இந்த நாளையும் நாம் இறையத்த தன்மைக்கு மாற்றி இறையின் சொரூபமாக மாற்றி நம்மளை அந்த தெய்வீக தன்மையோடு மாற்றுவதுதான் மனவளக்கலை பயிற்சியினுடைய எளிய முறை உடற்பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி, தியான பயிற்சி, தற்சோதனை பயிற்சியினுடைய நோக்கம். சுவாமிஜி அரும்பாடுபட்டு இந்த மனவளக்கலைய உலக சமுதாய சேவா சங்கத்தை நிறுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இதை கொடுத்திருக்கிறாங்க. நான் இது ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, வான்காந்தத்துல உண்மை உணர்ந்த இன்ட்யூஷனாக உண்மை உணர்ந்த மகான்களுடைய காந்த அலைகள் நிரம்பி இருக்கு. அதற்கு புறம்பாக வாழ்ந்தவர்களுடைய அலைகளும் நிரம்பி இருக்கு. ரெண்டும் கலந்த ஒரு அலைகளும் நிரம்பி இருக்கு.
நாம் நம்முடைய மனதை எந்த நிலையில வைத்துக் கொள்றோமோ, உடலை உயிரை நம்முடைய அறிவாட்சி தரத்தை மனதை அந்த இறையொத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு பயிற்சி மூலமாக தினந்தோறும் நாம் வாழும்போது நம் உடல்ல இருக்கக்கூடிய எனர்ஜியோடு அந்த வான்காந்த அலைகள், அந்த காந்த சக்தி இணையும் போது பாசிட்டிவான அலைகள் மட்டும் நம் உடல்ல இணைந்து நமக்கு பாசிட்டிவான எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றையும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதற்கு புறம்பானவர்கள் என்று சொல்லி சொன்னா என்னன்னு பார்த்தா, காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரியம், தம்பம், தப்பம், சூசை, அசூசை என்ற இந்த பத்து ஆறு குண வயப்பட்டு இன்னும் நாலு சேரும். இப்ப ஆறு குணம்னா பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். இன்னும் நாலு அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்ற இந்த பத்து வந்துரும். அந்த நிலையில வாழ்ந்தவர்கள் பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற ஐந்து பெரும் படை செயல்கள்ல தான் மாறி அவங்க துன்பம் அவங்களும் துன்பத்தை விடுவித்துக் கொண்டு மற்றவர்களுக்கும் துன்பத்தை கொடுத்து கொண்டு வாழ்ந்தவர்களுடைய காந்த அலைகள் அந்த வான்காந்தத்துல இருக்கு. அப்போ நம்முடைய மனோநிலை எந்த அளவுக்கு தூய்மையாகவும் நம்முடைய மனம் அமைதியாகவும் இந்த பேரானந்த நிலையில இறைநிலை இணைப்போடு இருக்கோ அந்த அளவுக்கு நம்முடைய அந்த வரத்து வான்காந்த அலைகளுடைய அந்த தெய்வீக தன்மை நமக்கு வந்து கொண்டே இருக்கும். ரெண்டும் கலந்தவர்கள் நன்மையை பற்றியும் பேசுவாங்க, இந்த தீயதையும் செய்து கொண்டே இருப்பாங்க. இப்படி பாத்தீங்கன்னா அதுதான் சாத்வீகம், ரஜோ, தமஸ் என்று சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த மகான்களுடைய அந்த அலைகள் எப்பவுமே நம்மோடு தொடர்புல இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த காந்த அலைகள் மட்டும் வரணும்னு சொல்லி சொன்னா, நாம காலையில ஒவ்வொரு நாளும் சுவாமிஜி நமக்கு அமைச்சு கொடுத்திருக்கக்கூடிய இந்த மனவளக்கலை பயிற்சிகளை செய்து தவம், மௌனம், தற்சோதனை என்ற அளவுல நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் வாழ்ந்து கொண்டே இருக்கும்போது இன்ட்யூஷனாக உணர்ந்த மகான்களுடைய அந்த காந்த அலைகள் நம்மோடு இணைந்து நமக்கு ஒரு அமைதியையும் பேரானந்தத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி நாள்காட்டி வரிகள் என்ன சொல்லுது? வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் நேர்மையை மட்டும் பின்பற்று. நாம் நேர்மையாக தனக்கோ பிறருக்கோ துன்பமில்லாத நன்மை தரத்தக்க ஒரு எண்ணம், சொல், செயலை நாம நினைந்து சொல்லி செய்தோம் என்று சொல்லி சொன்னா நாம் வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக வாழலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்ற இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.